இன்னைக்கு ஒரு அதிர்ச்சியாக உலகம் முழுக்களும் விவாதிக்கப்படக்கூடிய பேசப்படக்கூடிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா hmpv china அப்படிங்கிறது தான். இது என்ன இந்த hmpv அப்படின்னா ஹியூமன் மெட்டா நிமோனோ வைரஸ், அதாவது மனிதர்களிடையே நிமோனியா வைரஸை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு ஆல்ரெடி ஆயிடுச்சு சைனால. அதாவது எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்குது அப்படின்னா சைனா மறைக்க பார்க்குது அப்படிங்கிற அளவுக்கு சீரியஸாக இருக்குது. எதையாவது அவங்க மறைக்கிறாங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியதான் எப்பேற்பட்ட தகுடு தத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனாலும் இதை ஒரு ஃபுல்லாக வந்து படித்தோம்னு பார்த்தீங்களா, கோவிட் டூ தௌசண்ட் நைன்டீன் அப்படின்றாங்களே அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி பலரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் பல்ல ஃபுல்லாக டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்வையில் அது எப்படி படுது அப்படிங்கிறத வச்சிடலாம். என்னென்னலாம் பார்க்கலாம். முதல்ல சைனாவை எடுத்துக்குவோம். ரொம்ப மிக சீரியஸ் சுச்சுவேஷனில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஓகே, இந்த நிமோனியா அட்டாக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து மிக மிக வேகமாக பரவக்கூடியதுங்க, ரேப்பிட்லி ஸ்ப்ரெட்டிங் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா முதல்ல லங்ஸை தான் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளூ வந்தால் எந்தெந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குமோ, இந்த மூக்குல இருந்து தண்ணியாக வர்றது, வடியிறது, அதுக்கப்புறம் தலைவலி, உடம்பு வலி, ஜுரம், இதெல்லாம் இருக்குது. அதை அந்த ஃப்ளூ சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஒயிட் லங் அப்படின்னு அது கோவிட்ல இருந்தது. அதாவது நீங்கள் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஃபுல்லும் புகை மூட்டம் போட்ட மாதிரி அந்த லங்ஸில் இருக்கும். அதுதான் அந்த ஒயிட் லங் சிம் சிம்ட்ரம் அப்படிங்கிறது, சிண்ட்ரோம் அப்படிங்கிறது அதை மாதிரி இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க அவங்க. ஸோ இது மாதிரி இது மிக மிக பரவலாக பரவிட்டு இருக்கு ஒன்று. அடுத்ததாக என்ன பார்க்குறோம்னா நோயாளிகள் அதிகரிக்க அதிகரிக்க டாக்டர்ஸினுடைய வேலை அதிகமாகுது, நம்பர் ஆஃப் டாக்டர்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு குறைவாக இருக்காங்கங்கிறது படுது. அவங்கள விட இன்னும் குறைவாக இருக்காங்களா நர்ஸுகள், பேஷண்ட்டை அட்டன் பண்ணக்கூடிய மருத்துவ வசதிகள் கம்மியாயிட்டு இருக்குன்றாங்க. ஹாஸ்பிட்டல் ரொம்ப வழியுது அப்படிங்கிறாங்க, பெட்டு கிடையாது அப்படிங்கிறாங்க, பல பேஷண்ட் வந்து வெளியில நிற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பல பேஷண்ட்களை வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராதேன்னு தடுத்து நிறுத்துது சைனீஸ் சைனாவினுடைய அரசாங்கம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல செய்திகள் வந்திருக்கு. இது வந்து இதில் வந்து என்னன்னா யூடியூப்ல சில பேர் அங்கே சைனாவில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் எடுத்து அதை பரப்புரையாக போட்டுட்டு இருக்காங்க ஒரு பக்கம், நியூஸ் சேனல்ஸ் வந்துட்டு இருக்கு, அதை தவிர பத்திரிகைகளில் பிரிண்ட் ஆயிருக்கு, எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம் இருக்கு. இதை விட இன்னொரு கொடுமையான செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பாருங்க, இந்த கிரிமட்டோரியம், அதாவது சொல்லு எரிகாடு, எரியூட்டுதல் இடம் இருக்குல்ல, கிரிம அந்த இடமெல்லாம் பாருங்க அப்படியே வரிசையில கியூல நிக்குது, ஓவர்ஹெல்மிங் அப்படிங்கிறாங்க அந்த இடத்துலலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப குவிக்கா யாருக்கிட்ட பரவுது அப்படின்னா குழந்தைகள், ஒரு அப்புறம் வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸு, அதுக்கப்புறம் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு, இவங்க கிட்ட வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிடுது. இதுக்கு க்யூர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கோவிடில் க்யூர் பண்ணுறது நம்ம பார்த்துருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாருமே அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அஞ்சு வருஷம் ஆகுது, அதுக்குள்ளே இது திருப்பி இன்னொரு வைரஸ் வந்துருச்சு. நம்ம ரெண்டு மூணு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், அதாவது ஒரு ரஷ்ய அதிபர் அவர் இறக்க வைக்கப்பட்டார் அப்படின்னும் போது அவர் வந்து இந்த யுக்ரைன், சைனா இங்கெல்லாம் இருக்கிற பயோ லேப் அப்படிங்கிறது, பயோ வெப்பன் தயாரிக்கக்கூடிய லேப்லாம் நிறைய இருக்குது. இங்கேருந்து சைனாவுக்கு போகுது, சைனாலேருந்து அமெரிக்கா போகுது அப்படிங்கலாம் நிறைய பார்த்தோம் நம்ம. இப்போ அது ப்ரூவ் ஆகுதா என்ன அப்படிங்கிறது தான் தெரியல. அப்படிங்கிறது அது அவர் சொன்னது எல்லாமே உண்மையாக இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் படுது. கிரிலோ ரஷ்யன் ஜெனரல், அதை மாதிரிலாம் நமக்கு ஒரு சந்தேகங்களும் வலுத்து வருது. உலகம் ஃபுல்லும் இது நியூஸ் பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது என்ன அப்படின்னா, இது இன்னும் வந்து குளோபலா பரவலை அப்படின்னு சொல்றாங்க, பரவிடும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது வரைக்கும் பரவலை, ஆனா பரவிடும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, சைனா அண்ட் ஹாங்காங் இந்த ரெண்டுமே வந்து உலகளாவிய ட்ரேடுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. சைனா கிட்டேருந்து நம்ம வாங்காத நாடுகளே கிடையாது, வாங்காத பொருட்களும் கிடையாது. பின்னிலேருந்து பிளேன் வரைக்கும் எல்லாத்தையுமே அவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு சீப்பா இருக்கு சீப்பா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு, அதனால இந்த ட்ரேடு வந்து மக்கள் போயிட்டு போயிட்டு வருவாங்க, டிரான்சாக்ஷன் நடக்கும், அங்கேருந்து பொருட்கள் வரும், இது மாதிரிலாம் நிறைய இருக்கும்போது சைனா அண்ட் ஹாங்காங் இங்கேருந்து வரும்போது அங்க போயிட்டு வரக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பா இந்த தொற்று நோய் வரும் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே இல்லை, வந்தே தீருங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க பல நாட்டுக்கு போகும்போது அங்க இருக்கிற மக்களுக்கு அந்த தொற்று நோய் பரவும். அதனால ஏன்னா இது வந்து ஃபாஸ்டாவும் பரவுது, அதிக அளவிலும் பரவுது. ஒரு நூறு பேருக்கு டக்குன்னு வந்துடுதுன்னா அந்த நூறு அப்படியே பத்தாயிரம் பேருக்கு வந்துடுற மாதிரி, ஆயிரம் பேர் பத்தாயிரம்ன்ற மாதிரி ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் செய்திகள் நிறைய இருக்கு, வந்திருக்கு. இதை யாரும் மறுக்கவும் இல்லை. இது முக்கியமான விஷயம் வந்து யாருமே இதை வந்து மறுக்கல. ஆனா என்ன மாதிரி வந்து இந்த செய்திகளை வந்து முன்னெடுத்து போறாங்க அப்படின்னு வந்து வந்து இப்ப பார்க்கலாம். நம்ம இந்திய ஊடகங்களான நான் வந்து பல செய்தித்தாள்கள்ல படித்தேன். ஆனா குறிப்பா வந்து ரெண்டு செய்தித்தாள்கள் மட்டும், பேரு கூட வேண்டாம் விட்டுடலாம். ரெண்டு செய்தித்தாள்கள்லையுமே வந்து இதுக்கு வந்து அனாவசியமா மக்கள் பேனிக் ஆகிறாமாங்க. மற்ற செய்தி ஊடகங்கள்லாம் இதை வந்து பெரிய அளவில், அதாவது ஒரு ஓவர் ரிப்போர்ட்டிங்னு அந்த மாதிரி செய்யறாங்க, தேவைக்கு அதிகமான செய்தியை வெளியிடுறாங்க, இது அவ்வளோ சீரியஸ் கிடையாது, இது உலகளாவில் வரலை, இந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து நேரேட்டிவ் ஸ்பெண்ட் பண்ணி, இன்னொன்று இதுக்கு கூட என்ன சப்பக்கட்டு வைக்கிறாங்க அப்படின்னாக்கா, இது வந்து வின்டர்ல இந்த மாதிரி வர்றது, வைரல் இன்ஃபெக்ஷன் வர்றது சாதாரணம் தான், மிக மிக சாதாரணம். சைனால மட்டும் இல்லை, இந்தியாலையும் வின்டர் சீசன் வந்ததுனாக்கா இந்த ஆஸ்துமா பேஷண்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வரும். அதே மாதிரி குழந்தைகள் கஷ்டப்படும், வயதான முதியோர்கள் கஷ்டப்படுவாங்க, ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டுள்ளவங்களுக்கும் இது வரத்துக்கான சாத்தியக்கூறு மிக மிக அதிகம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இது அப்படியே பெருசுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. சைனாவே அதை பத்தி பெருசுபடுத்தலை அப்படின்னு. சைனா பெருசுபடுத்தலைன்னா அவங்க வந்து அவங்க தான் இந்த மாதிரி பயோ லேப்ஸ் எல்லாம் வச்சு எல்லா விதமான வேண்டாத விஷயங்களை கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஒரு இதுல பார்த்தேன் நான், அதுல வந்து ஒருத்தர் சொல்றாரு, அதாவது ஜென்ரலா சாப்பிடுவதற்குன்னு சில விலங்கினங்கள் இருக்கு. இதை நான் சொன்னேன்னா என் மேல கோவப்படாதீங்க, அவரு சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். சில விலங்கினங்கள் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஆனா சைனால வந்து எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க, பாம்பு பல்லி எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியது. அவரு சொல்றாரு, குயில் அப்படின்னு ஒரு பேர்டு இருக்கு, அது வந்து சாப்பிடவே கூடாது, அது அத்தனையும் விஷம், அது சாப்பிடக்கூடாது. ஆனா அவங்க அதை சாப்பிட்டு பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. ஒன்றரை பில்லியன் பேர்டு வந்து பவுல்ட்ரியில வளர்த்து அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய போன்ஸே கடிச்சு சாப்பிட்றாங்க, அவ்வளவு சாஃப்டா இருக்கும் அந்த போன் கூட, அப்படியே முழுசாவே சாப்பிடுவாங்க அப்படின்னு. சின்ன பேர்டு அது, அதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாத வகையில வரக்கூடியது அப்படின்லாம் வேற அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஒருத்தர் ஒரு இன்டர்வியூல பார்த்தேன் நான். இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம் நம்ம. அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க முன்னெடுக்கும் போது நம்ம என்னத்துக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுறோங்கிறது எனக்கு புரியவே இல்லை. அதுவும் இதெல்லாம் இந்திய ஊடகங்கள். ஓகே, நிஜமாவே இந்த வைரஸ் வந்து சீரியஸ் இல்லாட்டா கூட நம்ம என்னத்துக்கு சைனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசணும் அப்படிங்கிற புத்தி இல்லவே இல்லை. ஆனா அவங்கள சப்போர்ட் பண்ணி தான், அதான் சொன்னா இடதுசாரி பத்திரிகைகள் அப்படின்னும் போது அப்படிதான் இருப்பாங்கிறத பாக்குறோம். சரி, இப்ப அடுத்ததை என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, பத்திரிகைகள் இந்த மாதிரி செய்திகள் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து ஃபாலோ பண்ணி ஒரு மூணு டாக்டர் பேர் மட்டும் அதை நான் ஓப்பனாவே சொல்லலாம் ஒன்று, ஏன்னா அவங்க கொடுக்குற பத்திரிகையில கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் அவங்க கிட்ட சொல்ல போறேன். ஒருத்தர் வந்து என்ன அப்படின்னா டாக்டர் ககன்தீப் காங், அவர் வந்து கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வெள்ளூர்ல பிரபலமான டாக்டர், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வைராலஜி அதெல்லாம் படிச்சவர். ரெண்டாவது டாக்டர் வந்து ஷாஹித் ஜமீல் அப்படிங்கிற இவர் வந்து வைராலஜிஸ்ட். இவர் ஒரு ஃபெலோ வந்து Green Templeton University, University of Oxford அங்க இருக்கார் அவர். Okay, Templeton College, University of Oxford அங்க இருக்கிறவர். இவர் வந்து விசிட்டிங் ப்ரொஃபஸரா இருக்கார். இந்தியாவில பல இன்ஸ்டிடியூட்டுக்கு அவர் விசிட் பண்றாரு, லெக்சர் கொடுக்குறாரு. மூன்றாவதாக பார்க்க போறவர் வந்து டாக்டர் தீரஜ் பட்டாட் அப்படிங்கிறவர். இவர் வந்து மும்பையில் இருக்கிற ரிலையன்ஸ் கம்பெனியோடைய ஃபவுண்டேஷன்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, தீருபாய் அம்பானியோட மெமோரியல் ஹாஸ்பிட்டல், கோகிலாபென் மேம். அதுல வந்து ஒரு வைராலஜிஸ்ட், வைரஸை பத்திலாம் நல்லா ஸ்டடி பண்ணியிருக்காரு. இவங்கெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரா அந்த ஆர்டர்லயே நான் சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் சொல்றாரு, இது வந்து ரொம்ப காமன் வின்டர்ல, இதெல்லாம் சர்வசாதாரணம், இது எதுக்கு பெருசுபடுத்துறீங்க அப்படிங்கிறாரு அவர். அது வந்து என்ன இது சரி, இது அவர் இந்த மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இது நீங்க வந்து வின்டர் சீசன்ல வந்து நார்மலா என்ன ஆகும்னா மக்களுக்கு வந்து இம்யூனிட்டி குறையும், அதனால இந்த வைரஸ் வெளியே வந்ததுன்னா அது அட்டாக் ஆகத்தான் ஆகும், அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததா அவர் அதே டாக்டர் வந்து இன்னும் என்னென்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இது ஒன்றும் பெரிய ஸ்பெஷல் நத்திங், இதுல ஒன்றும் பெரிய ஸ்பெஷலா ஒன்றும் கிடையாது, இதை பெருசுபடுத்துறாங்க அனாவசியமா, பப்ளிக்கு கிட்ட வந்து ஒரு பதட்டத்தை உண்டு பண்றதுக்காக செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காங் அப்படிங்கிற டாக்டர் சொல்லியிருக்காரு. அடுத்ததா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜமீல்ங்கிறவர் வந்து மீடியா ஓவரா பிளே பண்றாங்க, அவங்களுக்கு என்ன ஒரு பொறுப்பே இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. தேவையே இல்லை இது. அவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, ஆத்தென்டிக்கா எந்த இன்ஃபர்மேஷனும் சைனால இருந்து வரல, எந்த விதமான ஆராய்ச்சியும் அதை பத்தி செய்யல, அப்படிலாம் இருக்கும்போது இதை பத்தி எதுக்காக இவ்வளவு பிரமாதமா பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த ஆர்எஸ்வி அப்படிங்கிற ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் அப்படின்னு வருது. ஓகே, அந்த மாதிரி இது ஒரு வைரஸ், இது அந்த மாதிரி ஒரு வைரஸ் தான் இது, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மீடியா வந்து இதை பெருசுப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இது வின்டர்ல வந்து இந்தியாவோ இல்லை சைனாவோ கிடையாது, அக்ராஸ் the Globe, Netherlands அங்கெல்லாம் கூட இன்னும் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரு தன்னுடைய ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் இந்த தீரஜ் பட்டாடு அப்படிங்கிற ரிலையன்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவர் பாருங்க, புள்ளி விவரங்கள் சொல்றாரு. இது எப்பவுமே இந்த மாதிரி வின்டர்ல வந்துன்னா பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் அதவிக்கும், அதுல வந்து ஆறுல இருந்து ஏழு சதவீதம் குழந்தைகளுக்கு அதிகமா வரும். இந்த மாதிரி புள்ளி விவரங்கள்லாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, யார் யாரெல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க, இதுல வந்து ஒரு டெத்துக்கு வரணும், அதாவது இறந்து விடக்கூடிய சாத்தியக்கூறுகள்லாம் வந்து கம்மி. இதுல இதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, இது ஜஸ்ட் லைக் வந்து ஒரு கஃப் அண்ட் இது மாதிரி தான் வரும். நீங்க என்ன பண்ணலாம்னா பேராசிட்டமால் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் டீகன்ஜஷன் மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது செஸ்ட்ல கன்ஜஷன், மூக்கடைப்பு இதெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இதை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, வெளியிலலாம் சுத்தாதீங்க. வெளியில சுத்தினீங்கன்னாக்கா உங்களுக்கு இம்யூனிட்டி குறைவா இருந்தா அது நீங்க அதனால வந்து அந்த வைரஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறு மிக அதிகம் அப்படிங்கிற மாதிரி இதை மாதிரிலாம் சொல்லிட்டு, ஆனா நீங்க எல்லாம் கான்ஷியஸா இருங்க அப்படிங்கிறார். இவங்க மூணு பேரும் இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு வந்து ஒரே ஒரு சின்ன டவுட் தான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது Covid nineteen two thousand nineteen அதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி எல்லாம் வரவே இல்லை? ஒரு பத்திரிகையும் இதை பிரபலப்படுத்தலை. அந்த மாதிரி ஓகே, நீங்க சொல்றபடி வின்டர்ல சில பேருக்கு வரும், சம்மர்ல வேற விதம் சன் ஸ்ட்ரோக் இதெல்லாம் வரும், அதெல்லாம் சாதாரணமா கடந்து போய்கிட்டு தானே இருந்தோம். ஏதோ ஒரு மெடிசன் எடுத்தோம், கியூர் ஆனோம், வீட்டுக்கு வந்தோம், முடிஞ்சது வேலை அப்படின்னு இல்லாம இந்த மாதிரி மிகப்பெரிய அளவுல பரவலா பரவும், ரேபிடா பரவிடும், பத்து பேர் இல்ல நூறு பேர் இல்ல லட்சக்கணக்கான பேருக்கு வந்துடும். இதெல்லாம் யாரு எடுத்து செஞ்சது? நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லாததை நீங்க தானே கொண்டு வந்து சொன்னீங்க, அவ்வளவு பயமுறுத்துனீங்க மக்களை. இப்ப நீங்களே வந்து இல்ல இதை பயமுறுத்த வேண்டிய அவசியமே இல்ல, பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஜாக்கிரதையா இருங்க, எல்லாம் இதுவாயிடும் அப்படிங்கிற மாதிரியும் பேசுறீங்க, இந்த மாதிரியும் பேசுறீங்க, அந்த மாதிரியும் பேசுறீங்க. அப்படின்னும் போதுதான் மக்களுக்கு வந்து உண்மையாகவே ஒரு சந்தேகம் வந்து பதட்ட நிலை உருவாகிறது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. இதை நீங்க வந்து பெருசுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. சைனால வந்துச்சா அவனோட பொழிஞ்சது போட்டோம் அப்படின்னு விட்டுருக்கலாமே, இல்ல அதுக்கு மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கலாம். யோசிச்சு பாருங்க, சைனால வந்து கிரெமட்டோரியத்துல வந்து கியூ நிக்குது அப்படின்ற மாதிரி வீடியோ வருது. அப்ப எப்படி மக்கள் பயப்படாம இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா நியாயமா? நீங்க வந்து அதுக்கு பதிலா என்ன பண்ணிருக்கணும்னா, வீடியோ வந்து கவர்மெண்ட்டோ இல்ல யாரோ வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி இதை காமிக்கிறதுக்கு பதிலா, அது பாருங்க இவங்களுக்கு வந்து இந்த H M P V virus வந்துச்சு, ஆனா அவங்க கியூர் ஆகி வீட்டுக்கு போறாங்கன்னு அந்த மாதிரி நீங்க பரப்புரை செஞ்சிருக்கலாமே. அது செய்யாம கிரெமட்டோரியத்துல இருக்கு, எத்தனை பேர் அஃபெக்ட் ஆறாங்க, ஒரு சில மீடியாக்கள் வந்து இது உன்னுடைய சீரியஸ்னஸ் சொல்றாங்க, ஒரு சில மீடியாக்கள் இந்த மாதிரி டாக்டர்கள், சில மீடியாக்கள் வடது இடதுசாரி மீடியாக்கள்லாம் வந்து இதனுடைய இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னா அதை வந்து அமுக்க பாக்குறாங்களா இல்ல மறைக்க பாக்குறாங்களா என்ன அப்படி. சரி, இதுக்கு நடுவுல இன்னொரு இது என்னன்னா, இப்ப பாருங்க, சைனால வந்து அவர் ஒரு இன்டர்நேஷனல் ஏஜென்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது வந்து ஒரு நியூஸ் ஏஜென்சி மாதிரி தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, China centre for disease control அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கான் சைனால. அவங்க வந்து பல முன்னெடுப்புகளை செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து ஷெல்டர் கட்டுறாங்க, குவாரண்டைன் இடம் கட்டுறாங்கன்றாங்க, ஹாஸ்பிட்டல்ஸுக்கு வந்து எந்த மாதிரி உதவிகள்லாம் தேவைப்படும் அதெல்லாம் முன்னெடுத்து செய்யறாங்கன்றாங்க. ஆக மொத்தம் அவங்க வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு முன்னெடுப்பு செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க, இந்த வைரஸ்னால அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப எப்படி அதை மறைக்க முடியும் அப்படின்னும் போதுதான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த World Health Organization Tedros, so Tedros வந்து என்ன சொல்றாரு, நாங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, இது ஒரு வந்து குளோபல் அவுட் பிரேக்குன்ற மாதிரி நம்ம இப்பயே சொல்லக்கூடாது, முடியாது, செய்ய முடியாது. இது மாதிரிதான் அவர் டூ தௌசண்ட் நைன்டீன்ல கொரோனா வைரஸ் வந்தபோது எல்லாரும் சொன்னாங்க, இது சீக்கிரமா வந்து இது ஒரு குளோபல் பேண்டமிக்னு அறிவிப்பு செய்ய அப்படின்னு. அவர் பண்ணவே இல்லை, போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதை பத்தி மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளும் இதுவும் வந்திருக்கு. அவர் நிறைய காசை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லும் பரவ வச்சுட்டாரு. அந்த குற்றச்சாட்டு அவர் மேல இன்னைக்கும் இருக்கு அவர் மேல. அந்த மாதிரி இப்ப இப்பயும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. சரி, இதுக்கு இதுக்கு நடுவுல சைனாவுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாவோ நிங் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சைனா is very safe, யார் வேணாலும் சைனாவுக்கு வரலாம் போகலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் வந்து சைனீஸை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது இல்லை, ஈவன் ஃபாரினர்ஸ் இங்கே வந்தால் கூட அவங்களையும் நாங்கள் ஜாக்கிரதையாக தான் பார்த்துப்போம். அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் செஞ்சிருக்கோம், ஹாஸ்பிட்டல்ல இருந்து இதுல இருந்து எல்லாம். இது வந்து ஒரு நார்மல் இது. நார்தர்ன் ப்ராவின்ஸ் ஆஃப் சைனால மட்டும் இது அடிக்கடி வர்றது தான். அவங்களுக்கு வின்டர் சீசன் போது இந்த வைரஸ் அட்டாக் வரத்தான் வரும், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது நார்மல் தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இங்கே தான் வந்து இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நான் கேள்விப்பட்டது வந்து சில ஏர்போர்ட்டு இது மாதிரி ரொம்ப பிஸியான ஏர்போர்ட்டுலாம், டெல்லி, பாம்பே இதெல்லாம் வந்து பிஸியான ஏர்போர்ட், அங்கெல்லாம் வந்து முன்னேற்பாடாக பல முன்னெடுப்புகளை செஞ்சு அரசாங்கம் செஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இதனுடைய doctor Atul Goyal, director general of health services, இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஆர்கனைசேஷன், அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து தொற்று நோய் தான், வின்டர்ல சாதாரணமாக வர்றது தான், இந்த தரம் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் வந்து இது வரைக்கும் எந்த மிகப்பெரிய அளவிலான பாதிப்பும் ஏற்படலை, இது வந்து கண்டேஜியஸ், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் வந்து இருமல் வருதோ, அப்புறம் வந்து தும்மல் வருது, ஸ்னீசிங், அதுக்கப்புறம் கஃப் பண்ணுறாங்க, அதாவது இருமல் அதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் வந்து டச்சு, யாராவது டச்சு ஹக் பண்ணுறது, அவங்களுடைய உபயோகப்படுத்தின பொருட்களை நம்ம ஞாபகம் இல்லாமல் தொடுறது, இதெல்லாம் நீங்கள் தவிர்த்தாலே இந்த மாதிரி வைரஸ் உங்களுக்கு வர்றதை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து ஹைஜீனிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ரொம்ப முக்கியம். ஹெச்எம்பிவின்னு மட்டும் கிடையாது, மற்ற எந்த வைரஸுக்குமே ஜென்ரலாக இதுதான். அரசாங்கம் எந்த இதுக்குமே தயாராக இருக்கு, முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடியாக தான் இருக்கும். எந்த இவென்ச்சுவாலிட்டி, அதாவது எமர்ஜென்சி மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுன்னா அதை திறமையாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு அரசாங்கம் தயார் நிலையில இருக்கு. இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அரசாங்கம் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்குது. இன்னி வரைக்கும் இந்தியாவில் இது ஒரு பெரிய லெவலில் பேசு பொருளாக வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம வந்து இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சைனால வந்திருக்கிறதுங்கிறது உறுதியாக தெரியுது, அங்கே அது சீரியஸாக இருக்கிறதுங்கிறது தெரியுது. இங்கே சில பத்திரிகைகளும் சில டாக்டர்ஸுகளும் எதுக்காக இதை வந்து ஒரு மாதிரி இது சீரியஸ் இல்லைன்னு ஏன் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் அது நமக்கு தெரியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அரசாங்கம் வந்து ஆனா எமர்ஜென்சி வந்துச்சுன்னா எப்படி அதை ஹேண்டில் பண்ணும், போன கோவிட்ல என்ன திறமையா ஹேண்டில் பண்ணாங்கன்னு தெரியும். அதே மாதிரி அவங்க எல்லா முன்னெடுப்புகளையும் முன்னெச்சரிக்கைகளையும் எடுத்திருக்காங்க அப்படின்னு. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.